இந்திய அணியை வீழ்த்தி சிறந்த கேப்டனா மாற டோனியும் ஃபிளெமிங்கும் தான் காரணம்னு பென் ஸ்டோக்ஸ் சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்கார். விராட் கோலி கூட மூன்று மணி வரையும் தண்ணி அடிச்சோன்னு எல்கர் சொல்லியிருக்காரு. சர்ஃப்ராஸ் கான் இந்திய அணியில் இடம்பெற்றாலும் அவருக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்காதுன்னு தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தற்போது இந்திய டெஸ்ட் அணியில இடம்பெற்றிருக்க எந்த வீரர் உங்களுடைய ஃபேவரட் வீரர் அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்திய வீரர் மகன் அகர்வால் அவர்களுக்கு விமான நிலையத்துல தண்ணிக்கு பதிலாக வாய்வு கலந்த தண்ணியை கொடுத்ததுனால தொண்டையில எரிச்சல் ஏற்பட்டு மயக்கம் அடைஞ்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கார். அதன் பிறகு அவருக்கு சிகிச்சை கொடுத்து தற்போது இயல்பு நிலைமைக்கு திரும்பியிருக்கார். விமான நிலையத்துல அவருக்கு எதிராக சதி பண்ணதுனால அவர் எஃப்ஐஆரும் கொடுத்திருக்கார். இது குறித்து போலீசார் தீவிர விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிராக இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் பிப்ரவரி இரண்டாம் தேதி விளையாட போறாங்க. ஸோ இந்த இந்திய அணியில மூன்று முக்கிய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. தற்போது இன்ஜுரியில் அவதிப்பட்டு இருக்க கே எல் ராகுல் ஜடேஜாவை நீக்கிட்டு அவங்களுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர் மற்றும் சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. தற்போது கே எல் ராகுல் ஜடேஜா பெங்களூர்ல உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமியில இன்ஜுரிக்கான சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நீண்ட போராட்டத்துக்கு பிறகு உள்ளூர் போட்டிகளை அதிரடியாக விளையாண்ட சர்ஃப்ராஸ் கானுக்கு ஸ்குவாடில் வாய்ப்பு கிடைச்சதுனால கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் அவர் கே எல் ராகுலுக்கு பதிலாக விளையாடுவார்னு ரசிகர்கள் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் ஏற்கனவே கே எல் ராகுல் இடத்தை பூர்த்தி செய்கிற வகையில் ராஜ் படிதர் அணியில் இருக்கிறதுனால கே எல் ராகுலுக்கு பதிலாக ராஜ் படிதர் தான் இரண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் பிளேயிங் லெவலில் விளையாடுவார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதனால சர்ஃப்ராஸ் கான் பெஞ்சில் தான் உட்காருவார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இருந்தாலும் கடந்த பதினோரு இன்னிங்ஸாக டெஸ்ட்ல சொதப்பிட்டு இருக்க ஸ்ரேயஸ் ஐயர் சுபம் கில்லுக்கு பதிலாக சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு ரசிகர்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதே போல் ஜடேஜாக்கு பதிலாக தமிழ்நாட்டை சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர் பிளேயிங் லெவலில் இரண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் விளையாடுவார் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா வீரர் டிம் எல்கர் இந்தியா விசஸ் சவுத் ஆப்பிரிக்கா இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த டெஸ்ட் சீரியஸ்லேருந்து ஓய்வை அறிவித்தார். இந்த ஓய்வுக்கு பிறகு விராட் கோலி குறித்து ஒரு இன்டர்வியூல வெளிப்படையாக பேசியிருக்கார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் தென்னாப்பிரிக்கா அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டெஸ்ட் மேட்ச் விளாண்டோம். அந்த டெஸ்ட் மேட்ச்சில் நான் சிறந்த முறையில் பேட்டிங் விளாண்டுட்டு இருக்கும்போது விராட் கோலி என்கிட்ட வந்து கடுமையான வார்த்தையை விட்டார். நானும் அவரை கடுமையான முறையில் திட்டினேன். பேட்டால் உங்களை அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னேன். அதன் பிறகு டிவிலியர்ஸ் விராட் கோலி கிட்ட வந்து இது குறித்து பேசி சமாதானப்படுத்தினார். அதன் பிறகு விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவுக்கு டெஸ்ட் சீரியஸ் விளையாட வந்தாங்க. அந்த சீரியஸ் போது விராட் கோலி என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டார். அது மட்டும் இல்லாமல் சீரியஸ் முடிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் அமர்ந்து தண்ணி அடிப்போம் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு சீரியஸ் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சு மூணு மணி வரையும் குடிச்சு கொண்டு நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படிங்கிற மாதிரி டிம் எல்கர் சொல்லி பரபரப்பாக கிளப்பியிருக்கார். இங்கிலாந்து அணி இந்தியாவுக்கு எதிராக நடந்த முதல் டெஸ்ட் மேட்சை வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்காங்க. இந்த வெற்றிக்கு பிறகு பென் ஸ்டோக் ஒரு இன்டர்வியூல இந்த வெற்றிக்கு எம் எஸ் தோனியும் ஃபிளெமிங்கும் தான் காரணம்னு சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்கார். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த வருடம் டோனி மற்றும் ஃபிளெமிங் தலைமையிலான csk அணியுடைய வீரராக தேர்வு செய்யப்பட்ட அந்த சீரியஸ்ல நான் ஒழுங்கா விளையாடல, அப்படி இருந்தும் எங்க csk அணி அந்த சீசன்ல சிறப்பாக விளையாண்டு கோப்பையை வெற்றி பெற்றாங்க. csk அணிக்காக விளையாடும் போது டோனி மற்றும் ஃப்ளெமிங்கோடைய செயல்பாடை அருகில் இருந்து பார்க்க முடிந்தது. இவங்க ரெண்டு பேர் கூடயும் நான் புனே அணி கூட விளையாடும் போது ட்ராவல் பண்ணியிருக்கேன். இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங்கை என்னால் நம்பவே முடியலை. ஆனால் டோனி எடுக்கிற முடிவுகளையும் பயிற்சியாளராக ஃப்ளெமிங் எடுக்கிற முடிவுகளையும் ரெண்டு பேருமே புரிந்து கொண்டு csk அணியை சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இத்தனை வருடம் csk அணி வெற்றிக்கு இவங்க ரெண்டு பேருடைய சிறந்த ஆளுமை தன்மையே முக்கிய காரணம். அதில் டோனி களத்தில் எடுக்கிற முடிவும் ஃப்ளெமிங் களத்துக்கு வெளில எடுக்கிற முடிவும் சிறப்பாக இருக்குது. அதை அவங்க ரெண்டு பேருமே புரிந்து கொண்டு செயல்படுறாங்க. இதே போல தான் நானும் மெக்கலமும் செய்யணும்னு நினைக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் டோனி ஃப்ளெமிங் போல கேப்டன் பயிற்சியாளராக செயல்பட விரும்புகிறோம். அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி டோனி களத்தில் எடுக்கிற முடிவை வெளில இருக்கிற ஃப்ளெமிங் ஒப்புக்கொள்கிறாரோ, அதே போல் வெளில எடுக்கிற ஃப்ளெமிங் முடிவை டோனி ஒப்புக்கொள்கிறாரோ, அதே போல தான் நானும் மெக்கலமும் கேப்டன் பயிற்சியாளராக செயல்படுறோம், செயல்பட விரும்புகிறோம். அவங்க தான் எங்களுடைய ரோல் மாடல், எங்கள் வெற்றிக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரி பென் ஸ்டோக்ஸ் சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்கார். ஸோ பென் ஸ்டோக்கோடைய இந்த வெற்றியுடைய ரகசியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சஃப்ராஸ் கானுக்கு கண்டிப்பாக இரண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்திய அணி ஸ்குவாடில் வாய்ப்பு தரணுமா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் எழுதி பாருங்க. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.